ஏய் அளவே அப்படிதான். YOU Become the CONTROLLER. Amen. அப்போ உங்களுடைய லைஃப் வந்து என்ன ஆயிரும்? Will be based with the fellowship of God. ஆண்டவரோட கூட ஐக்கியத்தில் நீங்கள் பயணம் செய்யும்பொழுது அவர் உங்களுக்கு காரியங்களை கற்றுக் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ரிலாக்ஸாக, லெகுவாக, சிம்பிளாக, எவ்வளோக்கு எவ்வளோ ஜாலியாக வாழ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு உதவி செய்வார். உங்களோட கூட இருந்து கற்றுக் கொடுப்பார். அப்போ வியாதி வரும்போது ஐயோ வியாதி வந்துருச்சு அப்படின்னு இல்லாமல் ஏய் அளவே அப்படிதான். YOU Become the CONTROLLER. YOU Become the CONTROLLER, not things controlling you or situations controlling you. புரியுதா? நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க. நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. வியாதி வரும்போது நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, கிளம்பு.